ஜெய் ஸ்ரீராம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியாக வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது நியூஜென் டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போது நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே தன்னை ஒழுங்காக வைத்துக் கொள்வதில் சிறப்பானவர்கள். டிசிப்ளின் தான் சார் எனக்கு தெய்வம்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். டிசிப்ளின் இருக்கணும். ஒரு டைம் பஞ்சுவாலிட்டி, நாலு மணிக்கு வானா நாலு மணிக்கு வர்றது, மூணு மணிக்கு வானா மூணு மணிக்கு வர்றது, தெளிவான பழக்க வழக்கங்கள், தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நன்மை செய்யணும் ராசி. ஏற்கனவே சொன்ன மாதிரி ராமச்சந்திரமூர்த்தி பிறந்தது கடகராசின்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பாருங்க, இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனி போன பின்னாடியும் பிரச்சனை தீரல சார், ஜென்ம குரு வேற வந்துருச்சு. இந்த ஜென்ம குரு உங்களை பாதிக்காது. கடகராசிக்கு அவர் உச்சமாகக்கூடிய வீடு, அதிலும் உங்களுக்கு பாக்யாதிபதிங்க. கடகராசிக்கு பாக்யாதிபதி வந்து எவ்வளோ பெரிய விஷயம். கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கும்போது நான் யோகம் வரும்னு சொன்னேன். எத்தனை பேர் வீடு வாங்குனீங்கன்னு எனக்கு தெரியும் சார். அஷ்டம சனி நல்லா இருந்துச்சு சார். ஏன்னா அட்டமாதிபதி அட்டமஸ்தானத்தில் இருப்பது ராஜயோகம். இப்போ பாக்யாதிபதி லக்னத்தில் நயன் ஒன் காம்பினேஷன் பேர் இதுக்கு. இந்த நயன் ஒன் காம்பினேஷன்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சிறப்பாக வாழ்வாங்க. மூணு விஷயம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அப்பாவால் சொத்து கிடைக்கணும், அப்பாவால் காசு கிடைக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த த்ரீ மந்த்ஸ் உங்களுக்கு குட் பீரியட். ஒன்று, குழந்தைகளால் நன்மை நடக்க வேண்டும் சார். என் பையன் எனக்கு காசு தரணும் சார், நான் கொஞ்சம் அவனுக்கு கொடுத்துருக்கேன், இப்போ கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுவும் கிடைச்சிடும். தந்தையால் மகனுக்கு நன்மை, மகனால் தந்தைக்கு நன்மை, இந்த ரெண்டுமே கிடைச்சிடும். உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனையா இருக்கு சார், என்னன்னே தெரியல சார், எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டேன் சார், எனக்கு ஒண்ணுமே புரியல சார், இந்த ஜென்ம குரு வந்ததுலேருந்து இப்படி. அதற்கு சரியான மருத்துவர்கள் கிடைப்பதற்கு, ஏன்னா குரு தான் மருத்துவர். அந்த குரு வந்து உங்களுக்கு வந்து லக்னத்தில் நின்று நல்ல விதமாக உங்களுடைய அற்புதங்களை நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. முடிஞ்சா தென்குடி திட்டை போயிட்டு வாங்க, இல்லைன்னா இந்த மூணு மாசத்துக்குள்ள ஒரு தடவை போயிட்டு வாங்க, இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சிக்கு அப்புறம் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நம்ம நியூஜென் மூலியமா வெளியே சொல்லிட்டு இருக்கோம்.
இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார் என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது வரும். நாங்கள் அஞ்சு நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல. மூன்று நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.